ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் கோவிலுக்கு வந்திருக்கோம் சாமி கும்பிட. வேணா நீங்களே பார்க்குறீங்களா? இன்னைக்கு நாங்கள் வல்லடியார் கோவிலுக்கு வந்திருக்கோம். அதனால ரொம்ப கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ இது சாம்பிராணி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே காலையில் தான் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஸ்கூல் இருந்தனால நைட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பஸ்ஸு ஏறி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ரோடாக இருந்துச்சு, அதனால் பஸ்ஸு ரொம்ப டிராஃபிக். பஸ் பாதிலே நின்னனால நாங்கள் நடந்து போனோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளத்துல காலை கழுவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். அப்பா பூ வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள குதிரை இருந்துச்சு, குதிரை மேலே போட்டாங்க. அப்பா பூ போட்ட உடனே பூ போட்டு வர வரைக்கும் நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம் ஃப்ரெண்ட். மத்தியானம் உச்சிக்கடா வெட்டுவாங்க. நாங்கள் நைட்டு போனனால பார்க்க முடியல. வீடியோவில் போட்டாங்க, அதனால நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்து முடிச்சுட்டு உள்ளக்கு போய் சாமி கும்பிட போனோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது எங்கள் அப்பா எங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிறையா இருந்துச்சு, டாய்ஸ், ஸ்நாக்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா எங்களுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. விளையாடு ஜாமான் வாங்கி முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா பஸ்ஸு ரொம்ப லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. பஸ்ஸு ஏறின பிறகு சீட்டே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு தூக்க தூக்கமாக வந்துச்சு. ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போக ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு நடந்தே போனோம். நாங்கள் போகும்போது எ- எல்லா கடையும் பூட்டி இருந்துச்சு. யாருமே இல்லை, தெருவே அமைதியாக இருந்துச்சு. நான் மட்டும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போனேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. Bye bye.